Hi guys, welcome back to F T G Nayagan. நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து cricket league part two தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறோம், மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் இந்த மூணுமே அடிக்கிறோம். ஓகே, ம் இரா மும்பை, மொதல் மும்பை போவோம். மும்பையில் நம்ம எப்படி அடிக்க போகிறோம்னு நமக்கு தான் தெரியும். ஹா ஹா ஹா, நான் எல்லாரும் ஈஸியாக அடிச்சிருவேன்டா அப்படிதான் ஒரு சொல்லி நான் ஏமாத்திட்டு இருக்கேன். அது ஒரு தனி செக்ஷன். ஓகே, ம் ம் ஓகே, இப்போ நம்ம தான் பேட்ஸ்மேன். இப்போ வந்து பால் எங்கே போட போகிறோம் தெரியலையா? ஏ தம்பி, கரெக்டாக போடுறான். வா, மொதல் பால் சிக்ஸ் அடிக்கிறேன். சிக்ஸு, ஓ my God, நான் சொன்ன மாதிரி சிக்ஸு தான் வந்துட்டா. ரொம்ப பரப்பையாக இருக்குது. ஓகே, இப்போ அவன் எங்கே போட போகிறான்? ஆ ஏய் இருறா, டூ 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 ஏர்லிடா. ச்சே, ஐயோ சீக்கிரமாக பண்ணிட்டோனே. இந்த வாட்டி மிஸ் ஆகக்கூடாது. இந்த வாட்டி மிஸ் ஆனால் பண்ணிடலாம். எனக்கு கொஞ்சம் தொண்டை ஒரு மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை யாரும் கண்டுக்காதீங்க. போடு குட்டு. ஆட குட்டா, சிக்ஸ் அடிப்போன்னு நினச்சேன். இவன் ஒருத்தன் பிடிச்சிட்டான். ரெண்டா ரெண்டு. ஆ my God, பார்த்துடலாம்டா. நீயா நானா? நீயா இல்லை நானா? வா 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 வா, போடு குட்டு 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 குட்டு. எவனை பிடிக்காதடா வாட்டு பிடிச்சிட்டான்டா. அதே டூ பத்து. ஆ என்னடா இப்படி பண்ணுறான்? டேய் போட்டுருவேனே, ம் போட்டுருவேனே கேட்குறேன். வா சிக்ஸு. ஓகே போடு. சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ். ஒன்று ஒன்று ஒரு சிக்ஸ் அடித்தா பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் அடிச்சிடலாம். ஓகே பார்ப்போம், ஒரு டுவெண்ட்டி மேலே அடிப்போம். Six again six guys, twenty four அடிச்சாச்சு. ஓ டுவெண்ட்டி ஏய் டுவெண்ட்டி டூவா? ஓ சாரி கேஸ், தப்பாக கேஸ் இல்லையே. ஓ சாரி கேஸ், நான் எயிட்டீன் எயிட்டு வந்துருச்சுன்னு நினச்சேன். சாரி. இப்போ இப்போ பாரு, லெஃப்ட்லேயே போடுவேன்டா. போடு மாவனே. இப்போ பாடுற மாவனே, போட்டு தாக்கியாய் போடு. மொத்த போல நானா உன்ன மாதிரி மக்கானா ரொம்ப என்னடா அஜிஷ், அவ்வளோதான் உன்னா சீவிடுவேன். சரி, இவன் கூட மேட்ச் போட்டாச்சு. அடுத்து இவன் கூட போவோம். காராச்சி. காராச்சியில் நமக்கு யார் வருவாங்கன்னு தெரில. காராச்சி ஓகே, எல்லாரும் அதை வச்சு தான் வீடியோ போடுறாங்க. ஷார்ட்ஸில் போட்டேன் எப்பயோ அப்போ. இப்போ நான் பார்க்குறேன். ம் you Pavul first. நான் தான் பவுலா? ரைட்டு. நம்மளாம் பவுல் வந்து கை வந்தால் கலை. ஆ கரெக்டாக அமுத்தணும். ஐயோ ஏங்க ஃபஸ்ட்டு பாலே நோ பாலுங்க. I think அவன் அடிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஐயோ எதுடா ரீடேக் ரீடேக் போட்டு காமிக்கிறீங்க? பவுலா? ஏய் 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 எது எத்தனை வாட்டி டே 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 போட்டு போட்டு காமிக்காதீங்கடா. டே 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 ஆப்போனன்ட் கனெக்டிங் வாடா. ம் சரி, திரும்பி ஒரு மேட்ச். ஆ ஓகே, அதே மாதிரி திரும்பி ஒரு மேட்ச் வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஓகே, இப்போ நம்ம தான் பாலரா? ரைட்டு, அடித்து முடிச்சிருவோம். ஆ இப்போ பாடுறா, பால் எடுத்து எப்படி அடிக்கணுமோ அங்கேயே அடிக்கிறேன். ஏங்க நோ பாலுங்க. ச்சே, ஐயோ நோ பால். சிட் அடுத்த வாட்டி கரெக்டான என்னடா கரெக்டாக எங்கே நின்றான். ஐயோ தப்பான போட்டோமோ, ஒரு வேளை அடிச்சிருவான்னு அடிக்கக்கூடாது. ஐயோ அடிச்சிட்டான்டா. ஏ சிக்ஸ்டா போடா. ஓ சிக்ஸு. ஆ நோ மாவனே, நீ இப்போ நீ ஃபோர் தான் அடிக்கணும். ஃபோரோ த்ரீயோ டூவோ தப்பு. யோகா யோகா டொக்கு அடிச்சிட்டான் லைட்டா. போடு. ஆ போட்டான்டா. Two runs. ஆ nine nine ரன்ஸா? Okay right. மாஃபனே என்னடா ஓடி கட்டுறியா மாஃபனே? இப்போ போடுறான் பாரு, இப்போ பவுல் உள்ள போகுது பாரு. போடுற தக்காளி. ஐயோ போட்டான்டா. ஏய் புர்றா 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 போடுறா. டேய் இல்லை எனக்கு புரியல, நான் அடிக்கும் போது மட்டும் எப்படி பறந்து பறந்து பிடிப்பானே, ஆனால் இவன் அடிச்சா மட்டும் எனக்கு புரியல எனக்கு புரியல. ம் ம் திரும்ப போடுவோம். கேஸ் அவன் பிடிச்சிட்டா கேஸ். ஐயோ இப்போ நம்ம கரெக்டாக இப்போ இருக்கணுமே. ம் ரைட்ரா வாடா. இப்போ நான் எல்லோ கலர். ஆ ஐயோ மிஸ் பண்ணுறேனே. ஏ தம்பி கரெக்டாக போடாத. போட்டான்டா. போடாதன்னு சொன்னால் தான் கரெக்டாக போடணும். பிடிச்சிட்டான்டா. ஆ டூவா? அவ்வளோதான். மொத்தம் எயிட்டீன் ரன்ஸ். இப்போ நம்ம வந்து நைன்டீன் அடித்தா நம்ம தான் வின்னு. என்ன திரும்ப ஒரு பாலா? ஆடா இங்கே என்னடா டே ரொம்ப பண்ணுறீங்கடா. ஓகே அடிக்கூடாது. ஃபஸ்ட் பால் ஆகுதும். Bowl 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 come on. ஓ யோகா சிக்ஸுங்க. Twenty four. Okay நம்ம ஒரு பெரிய டுவெண்ட்டி ஃபைவ். ஓகே அடிச்சிடலாம் ஈஸி. அப்படி தான் நானும் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு பாலே பவுல் ஆகக்கூடாது. என்ன மாதிரியே போடுறானே. வாடா வா.
அசிங்கமாக போச்சு குமார், காராச்சி நம்மளை ஏமாத்திட்டு போச்சு குமார், தோத்துட்ட குமார், அசிங்கமாக போச்சு குமார். சரி ஓகே. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஏடி லைடு அந்த அந்த ஏரியாவில் இப்போ நம்ம கேம் விளாட வந்திருக்கோம். இப்போ யாரை வரப்போகிறது? சரி சின்ன ஓப்பனட். ஆ ஓகே, ஒருத்தன். இப்போ வந்து நம்ம திரும்பி வந்தாச்சு. நான் எப்படி எடுத்தோம் தெரில கைஸ். அப்புறம் காராச்சியா மாமனே, இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சு தான் காட்டுறோம், மாஸ் காட்டுறோம், துணிவு காட்டுறோம். ஆ வாடி நீ போடுறா போடுறா பந்த பந்து பறக்கட்டும்டா, முதல்ல போடுறா நீ போடுறா போடுறா போடுறா. மொதல் பால் சிக்ஸ் ஆகட்டும். இல்லை இல்லை இல்லை, ம் ம் two run. Okay two run அடிச்சாச்சு. ஃபஸ்ட்டே டூ ரன்னா ரைட்டு, அடிச்சிடலாம், ஈஸி தான், அடிச்சிடலாம் அடிச்சிடலாம். சிக்ஸு பறக்கட்டும். ம் ஏய் ஐயோ ஐயோ, ஆ ஓகேவா போடு சிக்ஸு. ஆஹா எஸ் எஸ் எஸ், எட்டு பாயிண்ட்டு. ஒன்று வந்து என்னோடய குறி வந்து டுவெண்ட்டி தான், டுவெண்ட்டி அடித்தாலே போதும்டா. என்னோட இது வரைக்கும் போடுறான், போடு. ஓகேவா? இல்லை புரியல. அப்போட four four, yes yes four four. Okay okay, இப்போ வந்து நம்ம திரும்பி சிக்ஸ் அடிக்க தான் பிளான். டே சிக்ஸ் அடிச்சிடணும்டா, சிக்ஸ் அடிச்சிடணும்டா தம்பி, போடுற நீ போடு six, again six, eighteen point. ஆ ஒன்று ஒரு நாலு இல்லைன்னா சிக்ஸு அடிச்சிடலாம் அடிச்சிடலாம், ஈஸி தான். சப்ப பையனுங்க போடு. ஓகே ஓகேண்ணா திரும்பி ஃபோரு. இல்லை ஐயோ புடிச்சான்டா என் கேட்ச. ஐயோ டூ ரன் டூ ரன்னா three. Okay twenty one point. சரி ஒன்று ஒரு சிக்ஸ் அடித்தா நல்லா தான் இருக்கும். அப்புறம் டுவெண்ட்டி செவன் ஆயிரும். ஆ என்னோட இங்கே போடுறான், அதானே பார்த்தேன், எங்கடா இப்படிலாம் போடுவானுங்க. போடு குட்டு குட்டுனா எப்படி இருந்தாலும் த்ரீ த்ரீ தான் வரும். ஆ த்ரீ த்ரீ நினைக்கிறேன். த்ரீயா டூவா? டூ. அப்பாடா ஓகே. ம் இப்போ நம்ம டுவெண்ட்டி த்ரீ அடிச்சிருக்கோம். இவன் வந்து எத்தனை வாட்டி அடிக்கிறான் பார்க்க போகிறோம். சரி பார்த்துருவான் பார்த்துடலாம்டா. தா கம்ப நீ உனக்கு அடிக்கலைன்னா உனக்கு ஆயிரும் கம்பி. ஏய் மச்சான் எங்கே மச்சான்? One one three seven kilometre. இப்போ பாராட்டியே போடு மொதல் பாலே போ. ஸோ ஓ எஸ், இது நம்ம வீடியோ பார்த்துக்கலாம். நான் உங்கள் வீடியோ வருது F T G Nayagan. Bye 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 bye. மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாய்.